அனைவருக்கும் வணக்கம். டெய்லி சாம்பார் ரசம் வைக்கிறதுக்கு போல் இந்த மாதிரி பட்டாணி குழம்பு வச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து தேங்காவே ஊற்ற போகிறது இல்லைங்க. பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது பார்த்தீங்களா. பட்டாணி வந்து ஒரு கால் கிலோ எடுத்து நைட்டு நல்லா அலசிட்டு ஊற வச்சிட்டேங்க. ஊற வச்ச பின்னாடி காலையில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்த பின்னாடி அது கூடவே சோம்பும் சேர்த்துக்கிட்டேங்க. சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பிரிஞ்சி இலை, பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேங்க. எல்லாமே வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஏன்னா பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்த பின்னாடி ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து இடித்து வச்சுருந்தீங்க அதையும் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க. வதங்கின பின்னாடி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கின பின்னாடி இந்த புளிக்குழம்பு, இந்த பட்டாணி குழம்பு, சுண்டல் குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி போட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே ஒரு முருங்கைக்காவும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்த பின்னாடி தேவைப்பட்டால் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கோட சேர்த்துக்கோங்க. இப்போ காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குறதுக்கு பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எண்ணெயிலே பாருங்கள் அந்த காய்கறியை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கிருச்சுங்க. எங்கள் கிராமத்து சைடெலாம் இந்த மாதிரி தாங்க பட்டாணி குழம்பு, புளிக்குழம்பு, இந்த சுண்டைப்பயிர் குழம்பு இப்படி வைப்பாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைப்பயிறு குழம்பு இந்த மெத்தட்லேயே வைங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து குழம்புத்தூளும் கலருக்காண்டி தனி மிளகாய் தூள் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறணுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு கலருக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். அது எண்ணெயிலே வதக்கிக்கிறணும். எண்ணெயிலே நல்லா வதக்குன பின்னாடி இப்போ பட்டாணி வந்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து புளித்தண்ணி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸு புளித்தண்ணி எடுத்து அதிலே கரைச்சி பட்டாணி தண்ணியோடு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நல்லா வதங்கின பின்னாடி வேக வச்ச பட்டாணி, புளித்தண்ணி எல்லாம் சேர்த்து அந்த காய்கறியோடு சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு உங்கள் குழம்புக்கு தே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. பாருங்கள், தேங்காயும் வந்து இந்த இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு பிளேட் போட்டு மூடிடணுங்க. நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க. எனக்கு வந்து உப்பு பத்தலைங்க, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பிளேட் போட்டு மூடிட்டேங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், சைடில் நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை.